Welcome to Trending Cine Newzz. எதிர்நீச்சலுடைய director திருசெல்வமுடைய best ப்ராஜெக்டில் கோலங்களும் ஒன்று அப்படின்ட்டு சொல்லலாம். இதில் வில்லனாக நடிச்சிருந்த அஜய் கபூர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மிரட்டியிருப்பார். இவருடைய ஆக்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இவர் வில்லனுக்குன்ட்டே டிசைன் பண்ண மாதிரி இருந்திருப்பார். அந்த மாதிரி பயங்கரமான கேரக்டரில் நடிச்சிருந்த அஜய் கபூர் வந்துட்டு இப்போது எதிர்நீச்சல் சீரியல்லையும் நடிக்க போகிறாரா அப்படின்ட்டு பெரிய கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ரேணுகா கேரக்டரில் நடிச்சிட்டு வர பிரியதர்ஷினி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அஜய் கபூர் கூட சேர்ந்து ஒன்றா ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதுதான் இப்போது சோசியல் மீடியாவில் ரொம்பவும் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா அஜய் கபூர் இந்த எதிர்நீச்சல் டூ சீரியலில் வரப்போகிறாரா அப்படின்ட்டு பெரிய கேள்விகள் ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குணசேகரன் இன்னும் ஜெயிலேருந்து வெளியில் வரல அப்படின்றதாலையோ இன்னும் வந்து புது கேரக்டர் யாரையுமே வந்து இன்க்ளூட் பண்ணல அப்படின்றதால அஜய் கபூர் வந்துட்டு செகண்ட் வில்லனாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். சீரியலோடைய கதை வந்துட்டு மக்களுக்கு பிடிக்காம போனாலே டைரக்டர்ஸ் கிட்ட பிளான் பி ஒன்று இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். அந்த பிளான் பி தான் வந்துட்டு அஜய் கபூராக இருக்கலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி இவர் வந்து மெட்டி ஒலியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வில்லன் கேரக்டரை எடுத்து பண்ணியிருந்திருப்பாரு. அதுவும் அந்த சீரியலில் கதாநாயகியாக நடிச்சிருந்த தேவயானி வந்துட்டு ஆதியாக நடிச்சிருந்த அஜய் கபூரை பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணற மாதிரி சில காட்சிகள்லாம் இருக்கும். அப்போவே பார்த்தீங்கன்னா அஜய் கபூர் நல்ல ஒரு வில்லன் அப்படின்ட்டு பேர் வாங்கினவர். அதே சமயம் இவர் இந்த எதிர்நீச்சல் டூ சீரியல்லையும் வந்தாருன்னா இன்னும் பயங்கர டபுள் தமாக்காவாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. வில்லனாக இருந்தாலும் இவருக்கான ஃபேன்ஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகம் அப்படின்ட்டு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரியதர்ஷினியும் அஜய் கபூரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்துட்டு ஒரு நட்பு ரீதியாக எடுத்தாங்களா, இல்லைன்னா எதிர்நீச்சல் டூ சீரியலில் இவர் வரத்துக்கான ஏதாவது அறிகுறிக்காக இந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்களா அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அஜய் கபூர் வந்துட்டு எந்த அளவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.